Maaran Veera சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாஸ் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ், வியூஸே வந்து போக மாட்டேங்குது. 1000 பேர் கூட பார்க்க மாட்டேறீங்க. ப்ளீஸ் எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னாவது எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விஜயை பற்றின எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு புருஷன் ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிற தகவலை வந்து இந்த பக்கம் வள்ளிக்கிட்டையும் பிருந்தா கார்த்திக்கிட்ட 3 பேர்கிட்டையும் வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே அப்படியா, இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஏன் பொறுத்திருக்கணும், அவளை வந்து விரட்டி விட்டுற வேண்டியதானே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கார்த்தி வந்து சொல்கிறப்ப, அவசரப்படாதீங்க கார்த்தி, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க. இந்த விஷயம் நமக்கு தெரியாதுங்கிறத அவளை வந்து நம்ப வைக்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து பொறுமையாக நிதானத்தோடு இருந்தால் மட்டும்தான் அவளை வந்து கையும் களவுமாக வந்து நம்ம பிடிச்சி இந்த பிரச்சனையிலேருந்து விஜயை நம்ம குடும்பத்தை விட்டு விரட்ட முடியும். அதனால் நீங்கள் வந்து எல்லாரும் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே விஜய் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. இப்போ அவங்க வந்து என்ன செய்கிறேன்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்காங்களே, நம்ம ஆட்டத்தை ஆரம்பமாக இன்னும் 2 நாள் வந்து என்னை வீட்டை விட்டு அனுப்புகிறேன்னு சொல்கிறாள்ல அந்த வீரா, மொத்த குடும்பத்தையும் தூக்கி உள்ளே தூக்கி வைக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போய் இந்த பக்கம் வந்து மறுபடியும் வந்து புகார் கொடுத்துட்றாங்க. இந்த பக்கம் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இந்த மாதிரி ராமச்சந்திரன் குடும்பத்தில் வந்து எனக்கு நிறைய தொந்தரவு இருக்குது, அதை நீங்கள் தான் வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் ஐயா, உங்களை நம்பி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நீ இங்கேயே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் ஸ்டேஷன்லேருந்து ஆளுங்க அழைச்சிட்டு போயிட்டு மொத்த குடும்பத்தையும் அழைச்சிட்டு இங்கே ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். வந்தோடனே இந்த பக்கம் ஐயா பார்த்தீங்களா, இவ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த இவனும் தான் வந்து மச்சான் என்னை கார்த்தி கல்யாணம் பண்ணியிருக்கேன், ஆனால் இவன் என்கிட்ட வந்து கொஞ்சம் கூட வந்து பேசாமல் இந்த பக்கம் இன்னொரு பொண்ணை வந்து பிருந்தாங்கிறது இந்த வீராவோட தங்கச்சியை வந்து கட்டிக்கிட்டு இருக்கான் 2வது தடவை. இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டால் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு என்ன சத்தம் போடுறாங்க, அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் இஷ்டத்துக்கு வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னே இந்த பக்கம் கார்த்திக் வந்து அவசரப்பட்டு வந்து எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, உன்னை சும்மாவே விட மாட்டேன், நீ பண்ண விஷயம்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியான்னு இந்த பக்கம் விஜய் நினச்சபடியே வந்து அடிக்க வந்துட்டாங்க. அடிக்க வந்தோடனே இந்த பக்கம் மாறனும் சரி இந்த பக்கம் கார்த்தி 2 பேர் மேலேயும் வந்து புகார் கொடுத்தது வந்து நியாயமானது தான் அப்படின்னு சொல்லி 2 பேரையும் தூக்கி வந்து பிடிச்சி உள்ளே தூக்கி போட்டுடுறாங்க. போட்டோன்னே இந்த பக்கம் என்ன வீரா வந்து சத்தம் போடுறாங்க, 2 பேர்கிட்டையும் ஏதாவது இப்படி தான் செய்வா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க இருங்க அப்படின்னு வீட்டில் படித்து படித்து சொல்லிட்டு வந்தேன். இங்கே வந்துட்டு எல்லாத்தையும் கேட்டு மண்டையாட்டிட்டு இங்கே வந்து அவகிட்ட சண்டை போட்டுட்டீங்க, இப்போ நீங்கள் மாட்டிக்கிட்டீங்களே அப்படிங்கிறப்ப விடு, என்னால் வந்து கோவத்தை வந்து அடக்க முடியலை, அவள் வந்து என்ன அளவுக்கு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, இப்போ கடைசியில் நம்ம தப்பு பண்ண மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப சரி இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து எதுவும் பேசாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் நீ வந்து கோர்ட்டில் பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து வீரா கிட்ட சொல்லி முதல்ல எல்லோரும் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் என்ன செய்கிறேன்னே தெரியாமல் வந்து வள்ளி வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப, வள்ளியம்மா இதுவும் ஒரு விதத்தில் நல்லது தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக வந்து செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்படிம்மா அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவும் வந்து கேட்குறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, இப்போ எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு, அந்த விஜிக்கு வந்து தெரியாமல் நம்ம அவளோட காதலன் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை முதல்ல எப்படியாவது கண்டுபிடிச்சி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவன்கிட்ட வந்து பேசி அவனை நம்ம பக்கம் மாற்றிட்டு அவனை விஜியை வந்து அவன் கூட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவன் நிச்சயமாக வந்து அவன் உண்மையிலே விஜியை வந்து காதலிக்கிறான், அவனை போய் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்திகிட்டையும் இல்லைங்கிறனால என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப ராகவன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி மாமா நீங்கள் தான் வந்து எப்படியாவது இந்த ஃபோன் கார் நம்பர் இருக்குல்ல, இந்த கார் நம்பரை வச்சு அவன் எங்கே இருக்கான் என்ன ஏதுன்னு அவன் அட்ரஸை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராகவன் வந்து விசாரித்து ஃபோன்லேயே வந்து அட்ரஸ் வந்து கிடச்சிருது. அட்ரஸ் கிடச்சோன்னே இந்த பக்கம் வீரா போய் வந்து பார்த்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி பாலாஜியை பார்த்து, அம்மா யார் நீ அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப, இல்லை உங்களுக்கு விஜி தெரியுமா? ஆ தெரியாதே அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாசலில் வந்து நின்று உங்கள் விஜி கிட்ட வந்து காதலிக்கிறீங்களா அப்படின்னு. சாச்சா அவளை காதலித்து நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படியா, அவளை வந்து உங்கள் கூட சேர்த்து வைக்க நான் ரெடி, நீங்கள் வந்து எனக்காக ஒரு விஷயம் சொல்லுவீங்களா? தாராளமாக சொல்லுமா, விஜிக்காக தான்மா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரித்து வச்சுருக்கிறது எல்லாமே, அவளை வந்து நான் அவ்வளோ தூரம் காதலிக்கிறேன், அவளும் என்னை மனசார காதலிக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அப்படியா சரி நாளைக்கு நீங்கள் கோர்ட்டுக்கு வந்து அவளை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்க ஏதாவது தாலி கட்டின ஃபோட்டோ ஏதாவது ஃபோட்டோ என்னமா ஃபோட்டோ ரிஜிஸ்டர் மேரேஜ் சர்டிஃபிகேட்டே வந்து அவளுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆனது இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை காமிச்சோன்னே, இது ஒரு விஷயம் போருங்க, நீங்கள் நாளைக்கு எப்படியாவது நீங்கள் வந்துருங்க, வந்தோடனே மற்ற எல்லா விஷயத்தையும் உங்களை சேர்த்து வைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு அப்படின்னப்ப, ஐயா நாளைக்கு வந்து விஜயை வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பாலாஜி. அதுக்கப்புறமா இங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து வீரா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே எல்லா விஷயமும் பேசியாச்சு, நாளைக்கு வந்து நிச்சயமாக மாறணும் சரி, இந்த பக்கம் கார்த்தியும் வெளில வந்துடுவாங்க, விஜியோட வந்து ஆட்டத்தை நாளைக்கே முடிச்சிடலாம் பாலாஜியை வச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து அப்படியா நாளைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாதுல்ல? அது ஒன்றும் கிடையாது, நாளைக்கு அவர் வந்து கோர்ட்டில் வந்து அவர் ஏற்கனவே கல்யாணம் ஆன சர்டிஃபிகேட் கூட வச்சுருக்காரு. அப்படி இருக்க சூழ்நிலையில் அதை எடுத்துகிட்டு வந்து விஜி முன்னாடி நீதிபதி ஐயா முன்னாடி வந்து மட்டும் இந்த விஷயத்தை காமிச்சிட்டா எல்லாமே வந்து நமக்கு சாதகமாக ஒரே நிமிஷத்தில் மாறிடும், அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுவும் தெரியாமல் விஜி வந்து ஜெயித்த மாதிரி வந்து ஓவராக வந்து வீரா கிட்ட கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அமைதியாக இருக்காங்க நம்ம வீரா.